Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கம். உன் கையை நம்பி உழைந்திட பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு. Yes, the Padayappa re-releasing on December twelfth. நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் Rajinikanth பிறந்த நாளை முன்னிட்டு படையப்பா திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் இது. எப்படா நடக்கும் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துருந்தோம். இப்போ நிறைவேறிச்சு இந்த திரைப்படம். ஏன்னா வந்து ரஜினி சாரோட பர்த்டேனா கண்டிப்பாக ஒரு பிளாக் பஸ்டர் படத்தை ரீலீஸ் பண்ணுவாங்க. அது சக்க போடு போடும் தமிழ்நாடு முழுவதும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த திரைப்படத்தை இந்த டிசம்பர் பன்னெண்டு ஃபஸ்ட்டு எஜமானந்தாங்க, அண்ணாமலைந்தாங்க, ரெண்டுமே இல்லை, ஓரம் போங்க, படையப்பா தான். ரஜினி சாருடைய எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ் திரைகள் ஐம்பது ஆண்டு காலமாக கோலாச்சி கொண்டிருக்கும் நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய பிறந்தநாளுக்கு படையப்பா தான் வருது அப்படின்ட்டு ஆணித்தனமாக வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அஃபிஷியலே வந்துச்சு. ஓகே, அப்போது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து Rajinikanth ஓட எழுபத்தைந்தாவது வயது, Rajinikanth ஓட ஐம்பதாவது ஆண்டு திரைப்பயணத்தில், Rajinikanth ஓட இருபத்தைந்தாவது ஆண்டு திரைப்பயணத்தில் வந்த படையப்பா திரைப்படத்தை இப்போ ரீரிலீஸ் பண்ணுறாங்க. Very good. ஒரு சிறப்பு பேட்டி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது நிமிஷம் ஓடக்கூடிய அந்த பேட்டியில் சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் ரஜினி சார் அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த படம் எப்படி உருவாச்சு, அந்த படத்துடைய கதை திரைக்கதை யார், அந்த படத்தோடைய தயாரிப்பாளர், அந்த படத்துக்காக நாங்கள் என்னென்ன பண்ணோம், ஒவ்வொரு கேரக்டர் நாங்கள் எப்படி பிடிச்சோம், எல்லா விஷயத்தையுமே சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் வந்து அவ்வளோ அழகாக நாற்பது நிமிஷம் நின்று நிதானமாக அழகாக பொறுமையாக மக்களுக்கு புரிகிற மாதிரி அந்த அளவுக்கு பிரித்து மேய்ஞ்சி எடுத்திருக்காருன்னே சொல்லலாம். இதில் ரெண்டு விஷயம் தான் நம்ம பெருசாக பார்க்குறோங்க. என்னென்னா, சிவாஜி சார் நடிக்கும்போது வந்து என்னுடைய மரணத்துக்கு பிறகு நீ கடைசி வரைக்கும் என் கூடவே நீ வருவியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கதாக வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காராம். ஆனால் அதை நிறைவேற்றிருக்கார் பாருங்கள் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. அதுதாங்க அந்த மனிதாபிமானம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று நினைக்கிறேன், I think, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் மறைவுக்கு சுடுகாடு வரை, கடைசி பயணம் சுடுகாடு வரை அந்த வண்டியிலேயே அமர்ந்திருந்து க இறுதி மரியாதையை செலுத்தி, இறுதிச் சடங்கும் செலுத்தி, அதையெல்லாம் அந்த விஷயம் அடங்குனதுக்கு பிறகு தான் அந்த அந்த சுடுகாட்டை விட்டு Rajinikanth அவர்கள் கிளம்புனாராம். சிவாஜி கணேசன் அவர்கள் படையப்பா திரைப்படத்தில் சொன்ன அந்த விஷயத்தை அந்த டைமில் அவர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். ஒரு விஷயத்தை மெமரியில் வச்சுக்கோங்க, சொன்ன வாக்குறுதியும் சொன்ன நேரத்தில் சொன்ன டைமுக்கு கரெக்டாக முடிக்கக்கூடியவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth. அந்த வகையில் இந்த விஷயத்துக்காக சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை நிச்சயமாக பாராட்டியாகலாம். முதல்ல வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். ஏன்னா பல பேர் பல கோணங்களை உலகம் முழுவதும் பல செலிபிரிட்டிகள் சொல்ல தான் போகிறீங்க. என்ன இருந்தாலும் நம்ம தலைவர் நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு Recent Voice சேனல் சார்பாகவும் உங்களுடைய சார்பாகவும் ரஜினி ரசிகர்கள் சார்பாகவும் இந்த சினிமுருகனுடைய சார்பாகவும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth தலைவா, விஷ் you happy birthday. நீங்கள் இதே போல் இன்னும் நீடூடி வாழணும், ஆரோக்கியமான வாழணும், இந்த மாதிரி இன்னும் நல்ல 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 திரைப்படங்களை நம்ம தமிழக ரசிகர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சரி, இந்த படையப்பா திரைப்படம், இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களுடைய இருபத்தைந்தாவது ஆண்டு திரைப்பயணத்தில் வெளியான திரைப்படம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தான் இந்த திரைப்படம் வெளியாச்சு. இந்த படத்தை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு ரீரிலீஸ் அன்னைக்கு வந்து சொல்கிறேன். ஏன் தமிழ் திரைகளை எந்த படமும் பண்ணாத ஒரு சாதனையை இந்த படம் பண்ணிச்சு. அந்த விஷயத்தை என்னன்றதை நான் உங்களுக்கு வந்து ரீரிலீஸ் அப்போ ஒரு வந்து ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போடுவேன் படையப்பாக்கு. அப்போ வந்து நிச்சயமாக நான் வந்து எல்லா டீட்டெயில்டாக சொல்கிறேன் படையப்பா திரைப்படத்தை என்னென்ன நடந்தது, அப்போ இந்த அந்த டைமில் என்னென்ன எப்படி எப்படிலாம் ரசிகர்கள் என்னென்ன பண்ணாங்கன்ற விஷயங்கள்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் இந்த படத்தில் வந்து நீலாம்பரி அப்படின்ற ஒரு கேரக்டரில் வந்து பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி எந்த நடிகையை வேணால் எடுத்து கேட்டு பாருங்களேன், நீங்கள் வந்து Tamil Cinema உலகத்திலேயே வந்து நீங்கள் வந்து இந்த ரோல் நான் பண்ணணும்னு ஆசைப்பட்ட ரோல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணை மூடிக்கிட்டு எல்லா ஹீரோயினும் சொல்லக்கூடிய ஒரே ரோல் அந்த நீலாம்பரி ரோல். அந்த நீலாம்பரி ரோலுக்கு அவ்வளோ பவர், அவ்வளோ சக்தி. ஏன்னா ரஜினி சாரே சொன்னார், நீலாம்பரி கேரக்டர் அழுத்தமாக இல்லைன்னா அந்த படம் பெருசாக ஓடாது அப்படின்ற மாதிரி வந்து இந்த பேட்டியிலே Rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு படத்தோடைய கதாநாயகனை விட ஒரு படத்தில் வர கேரக்டருக்கு வந்து Rajinikanth அவர்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு நபர். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், Rajinikanth ஓட பல திரைப்படங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு பாஷாவாக இருக்கட்டும், ஒரு ரகுவரனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கேரக்டர் கொடுத்துருப்பாரு. ஒரு சிவாஜி படமாக இருக்கட்டும், ஆதிசேஷன்ற சுமன்ற அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேரக்டரேஷன் கொடுத்துருப்பாரு. எந்திரன் கூட எடுத்துக்கலாம், அந்த சயின்டிஸ்டாக இருக்கு அவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருப்பாரு. ஸோ பல திரைப்படங்கள் சொல்லலாம். என்னடா அது படத்துடைய நாயகன் இவர் தானே, சப்போர்ட்டிங் கேரக்டர்லாம் வந்து பெரிய லெவலில் கொடுக்குறாரு. ஏன் காலா படத்தை கூட எடுத்துங்க, நானா பட்டேக்கருக்கு என்ன மாதிரி ஒரு கேரக்டரேஷன் கொடுத்துருப்பாரு, நீங்கள் பார்த்துருப்பீங்களே. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு படம் வந்து நீலாம்பரி கேரக்டர் மட்டும் சரியாக செட் ஆகலைன்னா அந்த படம் வந்து நமக்கு ஊத் ஊற்றிக்குமே ஓடாதே அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காருன்னா இப்போ பார்த்துங்க, படத்தோடைய ஹீரோ அவர், படத்தோடைய தயாரிப்பாளர் அவர். ஆனால் அவர் வந்து இன்னொரு கேரக்டரை பற்றி யோசிக்கிறார். இன்றைக்கி எந்தாச்சும் ஒரு ஹீரோ யோசிப்பானா இந்த மாதிரிலாம்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்மளே வந்து நமக்கே தலை சுற்றுது, ஏப்பா சாமி எப்படி அப்போ இப்படிலாம் வந்து ஒரு படத்தோடைய ஹீரோ அவரே காசு போட்டு தயாரிக்கிறாரு, அவரே கதை வசனம் ஏதோ எழுதியிருக்காரு சொல்கிறாரு, அவரே ஹீரோ, ஆனால் இப்போ வந்து நீலாம்பரி கேரக்டர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரே அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே பெரிய விஷயம் இல்லை. இப்போ ஏன் படையப்பா பார்ட் டூ நடக்கக்கூடாது? நீலாம்பரி அவர்கள் வந்து இன்னொரு ஜென்மம் எடுத்தாவது நான் உன்னை வந்து பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவாங்க அந்த படத்தோட கிளைமேக்ஸில், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஸோ அதையே வந்து ஒரு கேரக்டரை வச்சு ஏன் அந்த படத்துக்கு பேரே நீலாம்பரினே வச்சே நம்ம ஒரு படத்தை எடுக்கிறதா திட்டமிடலாமே அப்படின்ற மாதிரியும் ரஜினி சார் அவர்கள் வந்து யோசிச்சிருக்கிறதாக வந்து செய்தி. அந்த செய்தி வந்து ஒருவேளை நம்ம கமலஹாசன் சார் பேனர்லேயே கூட இந்த படம் எடுப்பாங்களா, இல்லை அதெல்லாம் முடிச்சு அடுத்தது வந்து படையப்பா டூவை நீலாம்பரின்ற படத்தில் எடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது. நிச்சயமாக இதெல்லாம் வந்துன்னா வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லலாம் Tamil Cinema பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மாஸ் எலிமெண்ட் தான் இந்த படையப்பா திரைப்படம். உண்மையிலே சொல்ல போனால் கிளைமேக்ஸில் வந்து ரம்யாகிருஷ்ணன் வந்து அடுத்த ஜென்மம் எடுத்தாச்சும் நான் பழி வாங்குவேன்னு சொல்லிட்டு முடிக்கிற மாதிரி ஒரு இது வச்சு இதே வந்து படையப்பா டூக்கு உண்டான கதை விவாதமும் நடந்துட்டு இருக்கதா ரஜினி சார் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த படம் மட்டும் நீலாம்பரின்ற டைட்டிலோட படையப்பா டூ வந்துச்சுன்னா ரசிகர்களெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த நைன்டி நைனில் இருந்த அந்த வெறி பிடிச்ச ரசிகர்கள், ஏன்னா நான் நான் நேரடியாக பார்த்துருக்கேங்க அந்த மாதிரி ரசிகர்கள் கூட்டம்லாம் நான் இது Tamil Cinema வில் எந்த நடிகர்களுக்கும் நான் பார்த்தது கிடையாது. உண்மையை சொல்கிறேன், எந்த நடிகர்களுக்கும் பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி ஒரு வெறி பிடிச்ச கூட்டம் என்னென்ன நிகழ்வு நடந்ததுன்னா நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். படையப்பா ரீரிலீஸுக்கு நிச்சயமாக சொல்கிறேன். இந்த படம் மட்டும் நீலாம்பரி மட்டும் வந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், என்ன மாதிரி ஒரு கேரக்டரேஷன் இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நீலாம்பரின்ற கேரக்டர் வயது முதிர்ந்த கேரக்டர் ஆகிட்டாங்க. படத்தில் வந்து கிளைமேக்ஸில் உங்களுக்கே தெரியும், ரஜினியோட மகளுக்கே கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜுக்கு அவங்க போயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீலாம்பரின்ற கேரக்டர் வயதான கேரக்டரை வச்சு வயதான தோற்றத்திலே வந்து இவங்க படம் எடுப்பாங்க அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரியுது. அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் ஒன்று வந்து பழி வாங்குவேன்னு சொல்லும்போது வந்து அந்த யங் ரஜினிலாம் வந்து திரும்ப கிடைக்குமா அந்த படத்தில் அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் யோசிக்கவும் தோணுது. எப்படி இருந்தாலும் நீலாம்பரி அப்படி வந்துச்சுன்னா ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகத்துக்கும் ஒரு தீபாவளியாக தான் அமையும். எப்படா இப்போ படம் பூஜை போட்ட அன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுருவாங்க, சார் இந்த படத்தை தமிழ்நாடு நான் தான் ரிலீஸ் பண்ணுவேன் சார், இந்த படத்தை கர்நாடகா நான் தான் ரிலீஸ் பண்ணுவேன் சார், இந்த படத்தை கேரளா நான் தான் ரிலீஸ் பண்ணுவேன், இந்த படத்தை ஓவர்சீஸ் நான் தான் பண்ணுவேன்னு படம் பூஜை அறிவிப்பு வந்த உடனே வந்து போய் பொட்டியை திரும்பி வச்சிருவாங்க சார் டிஸ்ட்ரிபியூட்டர். அந்த அளவுக்கு வந்து அந்த படத்தின் மீதான அந்த அளவுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. எப்பவுமே ஒரு படம் வெற்றி அடைஞ்சுன்னா அந்த வெற்றி அடைஞ்ச படத்தோட பார்ட் டூ வருதா அப்படின்னு சொல்றது வந்து உண்மையிலே ஒரு ஆச்சரியமூட்டமான விஷயம். ஆனால் ஒரு சில படங்களுடைய பார்ட் டூ வருமா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளவே நம்ம என்ன நினைப்போம், அதெல்லாம் காலமே கடந்து போயிடும். அந்த வகையில் இந்த படத்தெல்லாம் பார்ட் டூ எடுத்தாங்கன்னா அதை சொல்லலை, பல பேர் ஹார்ட் அட்டாக்கே வந்து இறந்துருவாங்க பொழுது அந்த மாதிரி ஒரு நிகழ்வாக இருக்குது. இப்போ என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க தோணுது. நிச்சயமாக சொல்ல போனால் அந்த அளவுக்கு வந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் தமிழ் சினிமாவுடைய ஒரு டாப் ஃபிஃப்டி படம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், மெகா பிளாக் பஸ்டர் படம் டாப் ஃபிஃப்டி படங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக அதில் படையப்பாக்கும் ஒரு இடம் உண்டு. இந்த படையப்பா திரைப்படம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ரிலீஸ் ஆகலைங்க. சிங்கப்பூர், மலேசியா, யூஎஸ், யூகே, என்ன சொல்ல போனால் ஸ்ரீலங்கா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா இடங்களுமே ரிலீஸ் பண்ணுறதுக்காக இந்த படத்தை பிளான் பண்ணுறாங்க. ஆல்ரெடி சிங்கப்பூர், மலேசியாவில் கூட ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு இதை நான் கேள்விப்பட்டேன். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பெரிய லெவலில் ஒரு, அதாவது வந்து இதுவரை வந்து ரிலீஸ் படங்களுடைய வரலாற்றுடைய மொத்த ஒட்டு மொத்த சாதனையும் இந்த படம் காலி பண்ணிடும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா இப்போவே உங்களுக்கு தெரியும், ரோகிணி சில்வர் ஸ்கிரீன் கிட்டத்தட்ட முதல் நாளே பத்து ஷோ போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் எக்ஸ்டெண்ட் ஆக போகுது. எப்படியோ வந்து இருபது இருபத்தஞ்சு ஷோ வந்துடும் பொழுது முதல் நாளே. அந்த அளவுக்கு வந்து இப்போ தெரியுதுங்களா ரஜினியோட பவர் என்ன அப்படின்றது. இன்னும் நீலாம்பரிலாம் வந்தால் என்ன நடக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
என் வழி தனி வழி.
இன்னும் வந்து பல திரையரங்களை வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஸ்டே இதை ஓப்பன் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த பிரிண்ட்டை கொடுக்கணும், கியூபை கொடுக்கணும், கன்ஃபர்மேஷன் பண்ணணும், நிறைய தேட்டர்களில் கன்ஃபர்மேஷன் பண்ணணும். ஏன்னா அது புது படம் போட கூட ஓட மாட்டேது. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட Ajithkumar அவர்கள் நடித்த அட்டகாசம் திரைப்படம் ரெண்டு மூ ரெண்டு வாரமாக ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு தாண்டி ரீலீஸ் படமே ஓடிட்டு இருக்கு. புது படங்கள் போட்டால் கரண்ட் பில்லோட காசு வரலன்னு நிறைய தேட்டரில் ஷோவே போடுறதில்ல. அட்லீஸ்ட் இந்த படத்துக்காச்சும் நூறு பேர் இரநூறு பேர் வராயா, புது படம் போட்டால் பத்து பதினஞ்சு பேர் வரமாட்டாயா, எங்களுக்கு கரண்ட் பில் கட்டுறது கூட யூஸ் ஆக மாட்டேங்குதுன்னு நினச்சி அந்த மாதிரி படங்களை ஓடிட்டு இருந்த டைமில் இப்போ தூக்கின்னு வந்து இறக்குறாங்க. நீங்கள் பாருங்கள், அது வேற இல்லாமல் அன்றைக்கே வந்து ரெண்டு புது படங்கள் வேறு வருது, வா வாத்தியார், அப்புறம் அகண்டா டூ போன வாரம் வர வர வேண்டிய படம் இந்த வாரம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி படையப்பாவுடைய வசூல் தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் முதல் நாள். ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒட்டு மொத்தமாக எப்படி பார்த்தாலும் ஒரு முந்நூறு ஸ்க்ரீன் கிட்ட விழும் அப்படின்ற மாதிரி என்னுடைய கணிப்பு. தமிழ்நாட்டில் வந்து ஒரு முந்நூறுலேருந்து நானூறு ஸ்க்ரீன் வந்து படையப்பா படத்துக்கு விழும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சொல்ல முடியாதுங்க, ஐநூறு கூட தாண்டலாம். ஏன்னா வேறு புது படங்கள் எடுத்து வராத கூட்டத்துக்கு படையப்பா காச்சும் வருவாங்க, ஏன் போடியா நீ படையப்பா போடி அப்படின்ற மாதிரி கூட போட்டாலும் போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கணிப்பு கண்டிப்பாக முந்நூறு ஸ்க்ரீனுக்கு மேலே தான் படையப்பா ரிலீஸ் ஆகும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போவே பார்த்தீங்கன்னா பல திரையரங்களில் புக்கிங் வந்து முதல் நாள் டிக்கெட் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ அதாவது வந்து குடும்பம் குடும்பமாக நிச்சயமாக இந்த படத்துக்காக படையெடுப்பாங்க அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. படையப்பா டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த படத்தை ரீலீஸில் கூட அன்றைக்கி எப்படி குடும்பம் குடும்பம் தேட்டருக்கு படையெடுத்தாங்களோ அதே படையெடுப்பு இந்த ரீலீஸில் நடக்கும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு முறை நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே விஷஸ். தலைவா நீடுடி வாழணும், இன்னும் நல்ல நல்ல படங்களை நம்ம ரசிக பெருமக்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு எல்லாம் இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமான விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. படையப்பாவுடைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் எல்லாமே டிசம்பர் பன்னெண்டு அன்னைக்கு காலையில் உங்களுக்கு இன்னொரு புத்தம் புதிய வீடியோ பதிவில் நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.